ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு மார்ச் மாத மைத்திரை முகூர்த்தம் எப்போ வருதுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்ச் 3ஆம் தேதி மாசி 19 திங்கட்கிழமை அன்று 3/3/2025 இந்த மைத்திரை முகூர்த்தம் வருகிறது. அன்றைய தினம் சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தியும் கூட ரொம்பவே விசேஷமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விநாயகப் பெருமானை நினைத்து நம்முடைய கடனிலிருந்து ஒரு சிறு தொகையை நம்ம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக கடன் தொல்லைங்கிறது படிப்படியாக குறையும். ஏன்னா கடன் அப்படின்னாலே ராகு கேது அம்சமாக தான் சொல்லப்படுது. இந்த ராகு கேதுவை சமாளிக்க விநாயகர் மட்டும்தான் நமக்கு வழிகாட்டணும். அதனால் இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் கண்டிப்பாக விநாயகர் கோவிலுக்கு போங்க. விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிந்தால் ஒரு தீபம் நீங்கள் ஏற்றுங்க. ஒரே ஒரு சத தேங்காய் எடுத்து பிள்ளையாருக்கு அருகம்புல் எடுத்துகிட்டு போய் அருகம்புல் சாத்தி என்னுடைய கடனெல்லாம் தீரணும்னு ஒரு சத தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. அந்த தேங்காய் சிதறுவது போல் நம்முடைய கடன் பிரச்சனை கஷ்டம் அனைத்துமே தீரும். ஒரே ஒரு 5 நிமிடம், ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் அந்த விநாயகர் கோயிலில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து ஓம் க்ளீம் நமக இந்த விநாயகர் மந்திரத்தை உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் நீங்கள் போய் விநாயகருக்கு அருகம்புல் கொடுத்துட்டு இந்த ஒரு கோவிலில் உட்காந்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை தீரும். அதே போல் அன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்திங்கிறதுனால நம்ம வந்து ஒரு அந்த விநாயகருக்கு விருப்பமான இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். அச்சு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த வெல்லத்தை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை வந்து இந்த அச்சு வெள்ள தீபம் வளர்பிறை சதுர்த்தியில் ஏற்றுவதனால நாங்கள் ரொம்ப நல்லா நிறைவான வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே விசேஷமானது. அந்த அச்சு வெல்லத்தில் பின்னாடி பார்த்தீங்கன்னா துளை இருக்கும். அதில் கொஞ்சமாக நெய் விட்டு நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. முடிந்தால் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கூட நீங்கள் வைக்கலாம். இல்லைன்னா செம்பருத்தி பூ உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, செம்பருத்தி பூ அந்த விளக்கிற்கு அடுக்க அழகாக அடுக்கி வச்சு விநாயகரை வணங்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. உங்களால் முடிந்தால் நீங்கள் இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே போல் அன்றைய நாளில் யாராவது ஒருத்தருக்கு உங்கள் கையால் அன்னதானம் கொடுக்கணும். உங்களால் முடிந்தால் யாராவது வயிறார யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு பச்சரிசி மிக்சியில் 1 2 உடச்சிக்கோங்க. அதோட கொஞ்சம் வெல்லம் கலந்து மரத்துக்கு கீழேலாம் எறும்பு புற்றுகள் எறும்புலாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல தூவி விட்டுட்டு வாங்க. இது நிறைய பேருக்கு நம்ம வந்து அன்னதானம் பண்ண ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். நம்முடைய கர்ம வினை தீரும், கடன் தீரும். அதனால எப்பொழுதுமே இந்த விசேஷ நாள்லையும் நீங்கள் இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இப்போது இந்த மார்ச் மாத மைத்திரை முகூர்த்தத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு நேரத்தை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தை திங்கட்கிழமை காலையில் அதிகாலை 12:59க்கு சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. இரவு 10:38க்கு சதுர்த்தி திதி முடியுது. இந்த மைத்திரை முகூர்த்த நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 8:36க்கு ஆரம்பித்து காலையில் 10:33 வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த டைம் இருக்குது. சரியாக பார்த்துக்கோங்க. காலை 8:36 முதல் 10:33 வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்த டைம் இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுடைய கடன் தொகையிலிருந்து ஒரு சின்ன தொகையாவது நீங்கள் கொஞ்சமாவது பணத்தை திருப்பி கொடுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம், அதாவது ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதத்தில் உங்களுடைய கடன் அடைந்து நீங்கள் கோடீஸ்வரர்களாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லலை. ஆனால் ஒவ்வொரு மாதமும் இந்த மைத்திரை முகூர்த்தம் வரும். இந்த நேரத்தில் கரெக்டாக மாதத்தில் 2 முறை அல்லது 3 முறை கூட வரும். அதை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு அந்த நேரத்தில் அடைச்சிக்கிட்டு வந்தோம்னா வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் நிச்சயமாக தீரும். இப்போது நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, ஒரு 1000 ரூபா தான் உங்கள் கையில் இருக்குது. அதை போய் உங்கள்கிட்ட கொடுத்தா அவங்க வாங்க மாட்டாங்க இல்லையா? சில பேர் வாங்குவாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு வெள்ளை கவர் எடுத்துகிட்டு நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்க பேரை எழுதி அதில் அந்த பணத்தை வச்சுருங்க. அந்த பணத்தை வச்சுட்டு ஒரு பிரியாணி இலையில் அந்த நபரோட பேர் எழுதி அந்த கடனையும் நீங்கள் எழுதிடுங்க. இல்லைன்னா சும்மா ஒரு பிரியாணி இலையும் ஒரு ஏலக்காய் ஒரு பச்சை கற்பூரத்தை கூட அந்த கவரில் அந்த பணத்தோடு சேர்த்து நீங்கள் வச்சிடலாம். இதை மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது வெகு விரைவிலேயே உங்களுடைய மொத்த கடனும் அடைவதற்குரிய சூழல் உங்களுக்கு உருவாகும். பேங்கில் அந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பேங்கில் திறந்துடலைனாக்கா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்படி ஒரு கவரில் நீங்கள் போட்டு வச்சு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை குறையும். அதுவும் இந்த கடனுக்கெல்லாம் அதாவது இந்த ராகு கேது தான் கடனுக்கு அதிபதி இல்லையா? அவங்க அவங்கள சமாளிக்கக்கூடிய தெய்வம்னா நமக்கு விநாயகர் பெருமான் தான். விநாயகருக்குரிய இந்த சதுர்த்தி திதியில் நம்ம இது போல் செய்யும் பொழுது நிச்சயமாக வெகு விரைவில் உங்களுடைய கடன் தீர்வதற்குண்டான அத்தனை வழிகளும் உங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிறோம். நம்ம உட்காந்துக்கிட்டே இருந்தாக்கா நான் எந்த வேலைக்கும் போக மாட்டேன், ஆனால் நான் இந்த டைமெல்லாம் நான் ஃபாலோ பண்ணால் எனக்கு கடன் தீருமான்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. அப்படி இல்லை, நம்ம அயராது கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். நம்மளோட உழைப்பை நம்ம மூலதனமாக போடுறோம். அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் வீண் விரயமாகாமல் நல்ல வழிக்கு நம்மளுடைய கடன் நல்லபடியாக அடையணும். வீண் விரயமாகாமல் இருக்கிறதுக்கு இது போன்ற வழிபாடுகள் பரிகாரங்கள் நம்ம செய்கிறோம். அதனால் மறக்காமல் வருகிற திங்கட்கிழமை அற்புதமான நாள், ரொம்ப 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 விசேஷமான நாள். இது போன்ற ஒரு நாள் வருவதுங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? திங்கட்கிழமையில் அதுவும் இந்த சதுர்த்தியில் இந்த மைத்திரை முகூர்த்தம் வருவது தான் விசேஷம். இந்த நாளை தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.